கே கே எஸ் வீதியை முகப்பாக கொண்ட 1.75 பரப்பு காணி இணுவிலில் விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த காணி. இது கே கே எஸ் வீதியை ஒரு முகப்பாக கொண்டு அந்த ரோட்டு பிரதான வீதியை முகப்பாக கொண்டு இந்த காணி அமைஞ்சிருக்கு. இது இணுவில் தியேட்டருக்கு முன்னாக இந்த காணி வந்து காணி நம்மளிடம் இருக்குது. இது வந்து மதனமட சந்தி வந்து கிட்டத்தட்ட 200 மீட்டர் தூரத்தில் மதனமட சந்தி வந்து அமைஞ்சிருக்கு. அந்த காணியை வந்து பற்றி பார்க்கணும் அல்லது அதை பற்றி விலைகள் பேசணும்னு சொன்னால் மற்ற தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டால் இந்த விலை விவரங்களை வந்து நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து கடை கட்டக்கூடிய இடமாக இருக்குது. மற்றும் முன்னுக்கு 40 அடி தான் வீதி முகப்பாக கொண்ட மாதிரி இந்த காணி அமைஞ்சிருக்கு. மேலதிக தகவல் தேவைப்படி நமது தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அம்மா.